சுற்றுலா தூதுவராக சாரா டெண்டுல்கர். பிரபல கிரிக்கெட் வீரரான சச்சின் டெண்டுல்கரின் ஒரே மகளான சாரா டெண்டுல்கர் சமூக ஊடகங்களில் பிரபலமானவர். பேஷன் உலகில் ஒரு ஸ்டைல் ஐகான். எப்போதும் பயணித்துக் கொண்டிருப்பவர். சாரா லண்டனில் மருத்துவம் பயின்றார். மருத்துவ பயிற்சியை தொடர விருப்பமில்லை அவருக்கு. தன் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்ன செய்கிறார், எங்கு போகிறார், என்ன உடுத்துகிறார் என தகவல்களை வெளியிடுவதுடன் விளம்பரப் படங்களிலும் நடித்து வருகிறார். தந்தையின் அறக்கட்டளைக்கு பொறுப்பேற்றிருக்கும் இவரை ஆஸ்திரேலிய அரசு தன் நாட்டின் சுற்றுலா தூதுவராக நியமித்துள்ளது. ஆஸ்திரேலியா தனது சுற்றுலா தலங்களை பிரபலப்படுத்துவதன் மூலம் லட்சத்திற்கும் மேற்பட்ட வருவாய் கிடைக்கும் என மதிப்பிட்டுள்ளது. கம் அண்ட் சே ஜி டே என்ற பிரச்சாரத்தை இந்தியாவில் முன்னெடுக்கும் பொறுப்பு சாராவுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உலகளாவிய பயணிகள் தங்கள் விடுமுறையை ஆஸ்திரேலியாவில் செலவழிக்க ஊக்குவிக்கும் வகையில் இந்த பிரச்சாரம் வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவின் உலகளாவிய சுற்றுலா பிர பிரபலமாக்கல் முயற்சி முதன் முதலில் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் come and say G day பிரச்சாரம் ஆகஸ்ட் மாதம் சீனாவில் தொடங்கப்பட்டது. இந்த முயற்சி இந்த ஆண்டு இறுதிக்குள் இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து மற்றும் ஜப்பான் போன்ற முக்கிய நாடுகளில் அறிமுகப்படுத்தப்படும். இதன் அனிமேஷன் சின்னமான ரூபி த ரூ தான் பிரச்சாரத்தின் சின்னம். உலகின் ஒவ்வொரு நாட்டின் பிரபலங்களை தூதுவராக நியமித்துள்ளது ஆஸ்திரேலிய அரசு. இந்தியாவில் சாரா டெண்டுல்கர் தலைமை தாங்கி ஆஸ்திரேலியாவின் சுற்றுலா அனுபவங்களை தொலைக்காட்சி மற்றும் டிஜிட்டல் தளங்களில் மூலம் வெளிப்படுத்துவார். மேலும் தன்னுடைய சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் சுற்றுலா பரிந்துரைகளை இந்திய மக்களிடம் கொண்டு சேர்ப்பார். எங்கள் நாட்டு பிரச்சாரத்தின் இந்த புதிய முன்னெடுப்பு ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இடையே எதிரொலிக்கும் என்று நம்புகிறோம். சாரா ஒரு சுற்றுலா பறவை மற்றும் சமூக ஊடகங்களிலும் பிரபலம். இவரை நேஷனல் கிரஷ் என்கிறார்கள் இன்றைய தலைமுறையினர். பொறுப்பு தரப்பட்ட வேகத்தில் சாரா பம்பரமாக சுழன்று வேலை பார்த்து வருகிறார்.
Come and say G day என பிரச்சாரத்தை துவங்கி இந்திய மக்களை ஆஸ்திரேலியாவுக்கு கிளம்புக என்று தூண்டி வருகிறார். இவரை நம் சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.